இதல்லவா குடும்ப நண்பர்களே சொல்லுங்க, இதல்லவா குடும்பம். எவ்வளவு அழகா உள்ள வந்து யாரு மேல எந்த ஒரு கோபத்தை காட்டாம முடிஞ்ச அளவுக்கு இந்த வீட்டுக்குள்ள ஃபுல் பாசிட்டிவ் அப்படியே பரப்பி விட்டுட்டு தன்னோட பையன் பண்ற விஷயங்களை பயங்கரமா மோட்டிவேட் பண்ணிட்டு பா, அது முக்கியமா அவங்க அம்மா பேசுறத பாத்தீங்களா, ஆமாப்பா ஆமாப்பா இல்லப்பா இல்லப்பா ஆமாப்பா ஆமாப்பான்னு சொல்லி இந்த பா போட்டுக்கிட்டே இருக்காங்க ப்ரோ. அது பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கு. அது மட்டும் இல்லாம சைட்ல அப்பா யாரு பேசினாலும் இல்ல சாமி ஆமா சாமி இல்ல சாமி ஆமா சாமி. இதெல்லவா குடும்பம் சொல்லுங்க. நான் வெயிட் பண்ண அந்த ஒரு மூமெண்ட் ப்ரோ. இந்த வீட்டுக்குள்ள வரப்போற ஃபேமிலி நான் மூணே ஃபேமிலிக்கு தான் வெயிட் பண்றேன்னு சொன்னேன். ஒன்னு ஜெஃப்ரிக்கான ஃபேமிலி, ரெண்டாவது முத்துக்குமரன், மூணாவது சௌந்தர்யா. எனக்கு பர்சனலா இப்ப கனெக்ட் ஆயிருக்க ரெண்டு ஃபேமிலி யாரு தெரியுமா? சௌந்தர்யா ஃபேமிலி பயங்கரமா கனெக்ட் ஆயிருக்குது, ரெண்டாவது முத்துக்குமரன் ஃபேமிலி பயங்கரமா கனெக்ட் ஆயிருக்கு. ஜெஃப்ரிக்கான ஃபேமிலி என்னால லைவ்ல பார்க்க முடியல, ரொம்ப கிளிப்ஸ் தான் பார்த்தேன். பட் கிளிப்ஸ் பார்க்கும்போது அவங்க அம்மா பேசின விஷயங்கள் பயங்கரமா கனெக்ட் ஆயிருக்கு. ஸோ இந்த மூணு ஃபேமிலியுமே என்ன பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பரா வந்துட்டு போயிருக்காங்க. இப்ப கடைசியா வந்த முத்துக்குமரனுக்கான ஃபேமிலி பா எவ்வளவு அருமையா பேசிட்டு போறாங்க தெரியுமா? அது முக்கியமா அவங்க அம்மா ஒரு சில இடங்களை முத்துக்குமரனை பத்தி பேசும்போது நமக்கே கண் கலங்குது ப்ரோ. ஒரு மாதிரி அந்த முத்துக்குமரனை பாராட்டி பேசுறாங்க. அந்த பையன் 18 வயசுல இருந்து எங்களுக்காண்டி ஓடுறான், உழைக்கிறான், உனக்கு எவ்வளவு அறிவு இருக்கு பாருப்பா, நீ வந்து என்ன பெருமைப்பட வச்சுட்டப்பா, நம்ம பரம்பரைக்கே பெருமாப்பா அப்படின்னு மாதிரி பயங்கரமா பேசுறாங்க ப்ரோ. ஒரு மாதிரி எனக்கு பர்சனலா கனெக்ட் ஆயிடுச்சு ப்ரோ. உங்களுக்கு எப்படிலாம் தெரியல. சோ முத்துக்குமரன் ஃபேமிலி என்டர் ஆகுறாங்க. அவங்க அம்மா அவங்க அப்பா ரெண்டு பேரும் தான் உள்ள வராங்க. உள்ள வந்தோடனே எமோஷனல் மூமெண்ட் தான். உள்ள வந்தோடனே கட்டி பிடிச்சி அழ ஆரம்பிச்சாச்சு. அழ ஆரம்பிச்சோன்னே எல்லாரும் நம்ம பசங்க தான் சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இதுல அப்பா தான் மோட்டிவேட் பண்றாங்க, என்ன அழாத, நீ அழுதா நம்ம பையன் கஷ்டப்படும், அழாதன்னு சொல்லி சமாதானப்படுத்துறாங்க. அதுலயே அம்மா ஸ்டார்ட் பண்றாங்க, எல்லாமே எங்க பசங்க மாதிரி தான், எல்லாருமே சூப்பரா கேம் ஆடுறீங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர்ட்ட போய் தனித்தனியா சூப்பரா போய் பேசுறாங்க. பவித்ரா கிட்ட போய் பேசுறாங்க, நீங்க ரொம்ப ஸ்ட்ராங் பிளேயரா இருக்கீங்க, அன்சிதா எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரயான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், விஜய் விசால ரொம்ப சூப்பரா பிடிக்கும், அருண் ரொம்ப சூப்பரா பிடிக்கும், சௌந்தர்யா சவுண்ட் சவுண்ட் எப்பவுமே சவுண்ட் தான் ரொம்ப பிடிக்கும், ஜாக்லின் ரொம்ப பிடிக்கும், எல்லாருமே பாராட்டுறாங்க. இந்த இடத்துல என்னால திருப்பியும் நேத்து மாதிரி ரெண்டு வகையான அம்மாவை பிரிச்சு பார்க்க முடிஞ்சுச்சு. நான் திருப்பியும் சொல்றேன், அம்மா மார்கள் நான் பிரிச்சு பார்க்கல, இருந்தாலும் ரெண்டு டைப்பா என்னால பார்க்க முடிஞ்சுச்சு. இப்ப கடைசியா வந்த நம்ம முத்துக்குமரனுக்கான அம்மா என்ன பண்ணாங்க தெரியுமா? தீபக் கிட்ட போயிட்டு உங்களோட ரசிகை நான் சொன்னாங்க. எப்படியே உங்களோட தீவிர ரசிகை, எனக்கு வந்து உங்களை ரொம்ப பிடிக்கும், நான் முன்னாடி இருந்தே பார்த்துட்டு இருக்கேன்னு சொன்னாங்க. அதுல வந்து தீபக் என்ன கையெடுத்து கும்பிட்டு எப்படி வணக்கம் சொல்ற, ரொம்ப நன்றிமான்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு ஃபேமிலி வந்தாங்க, ஜாக்லின் ஃபேமிலி. அவங்க அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா? உங்களை மாதிரிலாம் இல்ல, உங்களை மாதிரி ஒரு பேக்ரவுண்ட்ல இருந்துலாம் என் பொண்ணு வரல, என் பொண்ணு ஃபர்ஸ்ட்ல இருந்தே கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்கா, உங்களை மாதிரி ஒரு பெரிய பேக்ரவுண்ட் வச்சுலாம் இங்க வரலன்னு சொல்லி தீபக் அண்ணாட்ட அவங்களுக்கான அம்மா சொல்லியிருப்பாங்க. இந்த இடத்துல நான் வந்து அவங்க அம்மாவை குறை சொல்லவே மாட்டேன், சுத்தமா குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா அது அவங்க சைட்ல இருந்து பேசுறாங்க, அவங்க பொண்ணுக்காண்டி பேசுறாங்க. பட் இருந்தாலுமே ஒரு சைடு அம்மா வந்த தீபக்கை பாராட்டி உங்களோட ரசிகைன்னு சொல்றாங்க, இன்னொரு சைடு அம்மா உங்களை மாதிரி ஒரு பெரிய பேக்ரவுண்ட் எல்லாம் வரல, என் பொண்ணு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த இடத்த வந்திருக்கான்னு சொல்லிட்டு அன்வான்டா ஒரு டைலாக் அந்த இடத்துல விடுறாங்க. சோ இந்த மாதிரி ரெண்டு விஷயம் பார்க்க முடிஞ்சு. சரி ஓகே, இதுல நமக்கு பிரிவினைகள் வேணாம். அம்மானா அம்மா தான், அவங்க அவங்க பொண்ணுக்கு அவங்க அவங்க பசங்களுக்கு பாசம் கொடுப்பாங்க, நமக்கு பிரிவினைகள் வேணாம், ஓகேவா? உள்ள வந்திருக்காங்க. உள்ள வந்து எல்லாத்தையும் ஜாலியா பேசுறாங்க. பெட்ரூம்ல போய் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது முத்துக்குமரன் கேட்கறது ஒரே இதான், காசு பணத்துக்கு எல்லாம் ஓகேவா, வீடு எப்படி இருக்கு, எல்லாம் கரெக்டா இருக்கா, நல்லா சாப்பிடுறீங்களா, டைமுக்கு தூங்குறீங்களான்னு சொல்லி ரொம்ப நீட்டா கேட்டுட்டு இருக்கான். இதுல அவங்க அம்மா சொல்றாங்க, ஆமாப்பா ஆமாப்பா, என் பிள்ளைக்கு எவ்வளவு அறிவு, என் பிள்ளை எவ்வளவு அழகா கேம் ஆடுறான், என் பிள்ளை மெலிஞ்சு போயிட்டான், ஒரு மாதிரி அந்த இதை பாசத்தை காட்டிக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் என் பிள்ளை என் பிள்ளை எவ்வளோ எவ்வளோ அறிவா இருக்கான் என் பிள்ளைக்கு, இவ்வளோ அறிவா, இவ்வளோ அறிவோட என் பிள்ளை விளையாடுறான்னு எனக்கே பார்க்கும்போது வியப்பா இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொரு டைலாக் சொன்னாங்க ப்ரோ. அந்த டைலாக் சத்தியமா நிறைய பசங்களுக்கு கனெக்ட் ஆகும். பசங்க மட்டுமே இல்ல, பொண்ணுங்களுக்கும் கண்டிப்பா கனெக்ட் ஆகும். என்ன டைலாக்னா, என்ன வந்து முன்னாடி யாருக்குமே தெரியாது. எப்படி என்ன வந்து முன்னாடி யாருக்குமே தெரியாதுப்பா, நான் மட்டுக்கு ஒரு ஏதோ ஒரு என்கிட்ட இருக்க சாரியில பாட்டி நான் சுத்திட்டு இருப்பேன்ப்பா. இப்போ வெளியே போனாலே முத்துக்குமரனுக்கான அம்மா தானே நீங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து போட்டோ எடுக்கிறாங்கப்பா. முன்னாடி இந்த உலகத்துக்கு நான் யாருன்னே தெரியாது, இப்போ இந்த உலகத்துக்கு முத்துக்குமரனோட அம்மான்னு சொல்லி தெரியும்ப்பா. இதை விட எனக்கு என்னப்பா வேணும்னு சொல்லிட்டு அவ்வளோ பெருமையா பேசுறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கே ஒரு மாதிரி கண்ணீர் வந்துச்சு ப்ரோ. எனக்கு பர்சனலாக கனெக்ட் ஆச்சு. உங்களுக்கு அப்படின்னு தெரியல, எனக்கு ரொம்ப பர்சனலாக கனெக்ட் ஆச்சு அந்த விஷயங்கள். அதுக்கப்புறம் சொல்றாங்க, டாஸ்க்ல நீ அவ்வளோ சூப்பரா ஆடினப்பா, எல்லா டாஸ்க்கும் சூப்பரா பேசுறப்பா, எப்படியே சூப்பரா பேசுறப்பா, உனக்குள்ள இவ்வளவு திறமையான்னு சொல்லி நான் ரொம்ப இதா பார்த்துட்டு இருந்தேன்ப்பா. வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே நல்லா கேம் ஆடுறாங்க, யாரையுமே குறை சொல்ல மாட்டேன், எல்லாருமே சூப்பரா கேம் ஆடுறாங்கன்னு சொல்லி எல்லாரையுமே பாராட்டி பேசுறாங்க. ஒருத்தர் விடாம எல்லாருமே பாராட்டி பேசுறாங்க. இதுல மேல இருந்து பிக் பாஸ் உங்களுக்கு யார் மேலேச்சும் முரண்பாடு இருக்கான்னு சொல்லி கேட்கிறாரு. எல்லா ஃபேமிலிட்ட கேட்கற மாதிரி தான் முத்துக்குமரன் ஃபேமிலிட்டையும் கேட்கறாங்க. இதுல வந்து எடுத்தெடுப்புல நம்ம அம்மா சொல்றது என்ன தெரியுமா, பிக் பாஸ் முரண்பாடா, என்ன பிக் பாஸ் இப்படி சொல்றீங்களா, கண்டிப்பா சொல்லணுமா பிக் பாஸ் சொல்லி பிக் பாஸ் அம்மா கேக்குறாங்க. சைட்ல இருந்து முத்துக்குமரன் என்ன சொல்றாருன்னா, சும்மா சொல்லு, உனக்கு ஏதாவது தோணுச்சுன்னா நீ சொல்லுமான்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் வந்து அவங்க அம்மாட்ட சொல்றாங்க. அவங்க அம்மா வந்து யோசிச்சுட்டு என்ன சொல்றாங்க தெரியுமா, பிக் பாஸ் இவங்க எல்லாமே என் பிள்ளைங்க மாதிரி, எல்லாருமே என்னோட பிள்ளைங்க தான், இவங்க எல்லாம் எப்படி சொல்ல எனக்கு தெரியல பிக் பாஸ், எல்லாருமே சூப்பரா கேம் ஆடுறாங்க, இந்த இசையை விட்டுருங்களான்னு சொல்லி அப்படியே பிக் பாஸ் கேக்குறாங்க. பிக் பாஸ் என்ன கேக்குறாங்க, என்ன விட்டுருங்க பிக் பாஸ், இவங்க எல்லாம் என் பிள்ளைங்க மாதிரின்னு சொல்லி கேட்கும்போது நல்லா இருந்துச்சு ப்ரோ. எனக்கு சௌந்தர்யா ஃபேமிலிக்கு அடுத்து இந்த ஃபேமிலி ரொம்ப அதிகமா பிடிச்சிருக்கு. ஏன்னா சௌந்தர்யா ஃபேமிலி உள்ள வந்து முரண்பாடு என் பொண்ணு மேலதான் சொல்லி தன்னோட பொண்ணு மேல இருக்க குறைகளை மட்டுமே சொல்லிட்டு மத்த எல்லாருக்கும் பாசிட்டிவ் கொடுத்துட்டு போயிருப்பாங்க. அதே வகையில இந்த ஃபேமிலி முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்க்க பார்த்தாங்க. பட் பிக் பாஸ் மேல இருந்து என்ன சொல்லிட்டாருன்னா, உங்க பிள்ளைங்க தானே, அதனாலதான் கேட்கறோம், முரண்பாடு சொல்லிட்டு போங்க, யார் மேலேயாச்சும் குறைகள் இருந்தா சொல்லுங்கன்னு சொல்றாங்க. இதுல பெருசா யார் மேலே குறைகள் சொல்ல, ஜாக்லின் மேல மட்டும்தான். இதுல அப்பா தான் சொன்னாங்க. அப்பா எடுத்த எடுப்புல என்ன சொன்னாங்கன்னா, எல்லாருமே சூப்பரா கேம் ஆடுறீங்க, எல்லாம் நல்லா ஆடுறீங்க, இது மாதிரி தொடர்ந்து ஆடிக்கிட்டே இருங்க, இந்த கேம் தான் வேணும், இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங் ஆனீங்கன்னா நல்லா இருக்கும், இன்னும் கொஞ்சம் இறங்கி ஆடுங்க, அப்பதான் பார்க்க நல்லா இருக்கும். ஜாக்லின் கிட்ட மட்டும் ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன், யாரு பின்னாடி மட்டும் போய் பேசாதீங்க, யாருக்குனாலும் ஆப்போசிட்ல முன்னாடி நின்று பேசிருங்க, யாரு பின்னாடி போய் பேசாதீங்க, அது நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு ஜாக்லின் மட்டும் தான் சொன்னாங்க. மற்றபடி எல்லாருக்குமே பாராட்டுகள் தான். பவித்ராலாம் எல்லாரும் வீட்டுல வந்து எல்லாருமே பவித்ரா சொன்ன ஒரு விஷயம், ஸ்ட்ராங் பிளேயர் தான். அதே தான் அவங்க அம்மாவும் சொல்றாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கான பிளேயரா இருக்கீங்க, அன்சிதாக்கு நல்லா பாசம் காட்டுறீங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. தீபக் என்னன்னா ஃபர்ஸ்ட்ல இருந்தே எனக்கு ரொம்ப பிடிக்கும், வீட்டுக்குள்ள ஒரு சகோதரனா நல்லா சப்போர்ட் பண்றீங்கன்னு சொல்றாங்க. அடுத்து அருணுக்குமே சேம் அதே தான், அண்ணன் அண்ணன் மாதிரின்னு சொல்லி சொல்றாங்க, சகோதரன் சொல்லிட்டு. அடுத்த விஜய் விஷாலுக்கு நல்ல ஒரு நண்பர், நீங்க நல்லா டான்ஸ் ஆடுறீங்கன்னு சொல்றாங்க. அடுத்த சௌந்தர்யாவுக்கு பாத்தீங்கன்னா சேம் அதே தான், சவுண்ட் எப்பவுமே வீட்டுக்குள்ள சவுண்டா தான் இருக்கும், சவுண்ட் சூப்பரா பண்றீங்க. அந்த மாதிரி எல்லாருக்குமே பாசிட்டிவ், யார் மேலே நெகட்டிவ் கொடுக்கலங்க, யார் மேலே நெகட்டிவ் கொடுக்காம எல்லாருக்குமே ஒரு பாசிட்டிவ் கொடுக்குறாங்க. இதுல ஒரு இன்னொரு விஷயம் சொல்லிப்பேன், அவங்க அம்மா சொல்லுவாங்க ஆக்சுவலா, வாப்பா உன்னை நான் இத்தனை வருஷம் கஷ்டப்படுத்திட்டேன், இத்தனை வருஷம் உன்னை பத்தி நாங்க புரிஞ்சிக்காம நீ வந்து எங்களுக்காண்டி தான் ஓடிட்டு இருக்க, அப்படி ஓடிட்டு இருக்கும் போது உன் மேல நான் சரியான பாசத்தை காட்டாம விட்டுட்டேனோன்னு சொல்லி தோணுது, வாப்பா இப்போ வந்து என் மடியில உட்காருன்னு சொல்லி கூட்டு போனாங்க தெரியுமா, அது வேற லெவல் ஃபீல் ப்ரோ. அதெல்லாம் கிடைக்காது ப்ரோ. அது வந்து என்ன வேணா நினைச்சுக்கோங்க, அது என்ன டைட்டில், என்னங்க பெரிய டைட்டில், அந்த மூமெண்ட் கிடைக்குமா, அந்த மூமெண்ட் கிடைக்குமான்னு கேட்கிறேன். ஒரு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து அந்த அவங்க அம்மாவை பெட்ல உட்கார வச்சு கீழே உட்காந்து தலையை சாச்சிக்கிட்டான் தெரியுமா, வேற லெவலுங்க. தூக்கி சைட்ல டைட்டில் வைங்க, டைட்டில் தூக்கி சைட்ல வைங்க அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. செம்மையா இருந்துச்சு. அதுலயுமே அவங்க அம்மா சொல்ற எல்லாமே என்ன தெரியுமா, நல்லா ஆடுறப்பா, என் பையனுக்கு இவ்வளவு அறிவா, என் பையன் இவ்வளவு அறிவா பேசுறான்னு சொல்லி நான் ரொம்ப வியப்பா பார்த்தேன். வெளியே எல்லாருமே சொல்றாங்கப்பா, உங்க பையன் சூப்பரா பண்றான், சூப்பரா விளையாடுறான்னு சொல்லிட்டு. அதை பார்க்கும்போது அம்மாக்கு அவ்வளவு பெருமையா இருக்கு, நம்ம பரம்பரைக்கே இது பெருமைப்பான்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசுறாங்க. இதுல கடைசியில கூட பிக் பாஸ் ஒரு டாஸ்க் மாதிரி கொடுத்திருப்பாரு. எப்பவுமே வீட்டுக்குள்ள முத்துக்குமரன் பேசிக்கிட்டே இருக்காரு. ஒரு 5 நிமிஷம் ஒரு மாற்றத்துக்காண்டி இந்த வாட்டி முத்துக்குமரன் பேசக்கூடாது, அவங்க அம்மா தான் பேசணும்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க அம்மா திணறாங்க திணறாங்க. ஒரு ஸ்டோரி மாதிரி எடுத்து ஃபுல்லா உங்களுக்கு சொல்ல தரல, ஓகேவா? ஒவ்வொரு ஸ்டோரி சின்ன சின்ன டக் டக்குன்னு முடிக்கிறாங்க. அதுல முக்காவாசி அவன் மேல சொன்னது என்ன தெரியுமா, சேட்டை பண்ணாம இருக்கணும் சரியா, சமத்தா இருக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. இந்த வார்த்தைகள் கண்டிப்பா நம்ம கேள்விப்பட்டிருப்போம் ப்ரோ. இந்த வார்த்தைகள் கண்டிப்பா நம்ம அம்மாட்ட இருந்து நம்ம வாங்கியிருப்போம் ப்ரோ. சமத்தா இருக்கணும், சேட்டை பண்ணக்கூடாது அப்படிங்கிறது சின்ன வயசுல கண்டிப்பா கேட்டிருப்போம். சோ இப்போ திருப்பி அவங்க அம்மா அதே டைலாக்க இவ்வளவு பெருசா வளர்ந்த முத்துக்குமரன்ட்ட சமத்தா இருக்கணும், சேட்டை பண்ணக்கூடாதுன்னு சொல்லும் போது அது ஒரு மாதிரி பர்சனலா ஃபுல்லா கனெக்ட் ஆயிட்டே இருக்கு ப்ரோ. அப்ப அவங்க அம்மா ஒரு 5 மினிட்ஸ் பேசியிருப்பாங்க முத்துக்குமரனை பத்தி, அவன் சின்ன வயசுல என்னென்ன பண்ணா, எப்படி கஷ்டப்பட்டு இந்த கலைகளை கத்துக்கிட்டான். அதுல ஒரு வார்த்தை சொன்னாங்க, இந்த செங்கலா செங்கலா டாஸ்க்ல விஜய் விஷால் சமயம் ஒரு லாக் போட்டிருப்பாரு. அப்ப லாக் போட்டுப்போ முத்துக்குமரன் வந்து கஷ்டப்பட்டு தவுண்டு போவான்ல, அதுக்கு அவங்க அம்மா சொல்றாங்க, நான் டிவியில பார்த்து அழுதுட்டேன்ப்பா, ஏன்னா என் பையன் நிறைய கலைகள் கத்துக்கிட்டான், நிறைய கலைகள் அவனுக்கு தெரியும், அவ்வளவு கலைகள் தெரிஞ்சும் அந்த பையனால இந்த லாக்ல இருந்து தப்பிக்க முடியலையே, அவன் நினைச்சா தப்பிச்சிருக்கலாமே, ஏன் தப்பிக்க முடியல, அவ்வளவு கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு நான் அழுதுட்டேன், அழுதுட்டே குமரா இந்தி குமரா இந்தின்னு சொல்லிங்கிறது கத்திட்டு இருந்தப்ப அந்த அளவுக்கு ஒரு மாதிரி கனெக்ட் ஆயிடுச்சுப்பான்னு சொல்லி சொல்றாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு மாதிரி நம்ம அள வைக்கிறீங்க, பாக்குற நாங்க என்னடா குடும்பம் பண்ணோம், எங்களையாண்டா அள வைக்கிறீங்க அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. உண்மையா பயங்கரமா கனெக்ட் ஆயிடுச்சுங்க. ஏன்னா நமக்கே தெரியும் அவன் வந்து அந்த இடத்துல அவ்வளவு ஸ்ட்ரகிள் பண்ணான். அவனுக்கு ஃபுல்லா லோயர் பாடி ஃபுல்லா லாக் பண்ணா கூட அப்பர் பாடியில இருக்க அந்த ரெண்டு கையை வச்சு விஜய் விஷால சேர்த்து இழுத்துட்டு போனான்ல, அவன் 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 வெயிட்டை தவிர்த்து விஜய் விஷாலுக்கான பாடி வெயிட்டை சேர்த்து இழுத்துட்டு போனான். அப்ப எவ்வளவு வெறியில இழுத்துட்டு போயிருப்பான், அதுதான் ஒரு மேட்டர், ஓகேவா? சோ அந்த விஷயங்கள்லாம் சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. நல்லா இருந்துச்சு ஆக்சுவலா, ஒரு மாதிரி ஹோல்சமா இருந்துச்சு, ஒரு மாதிரி வித்தியாசமா கனெக்ட் ஆச்சு, எல்லா வகையான வைப் அங்க இருந்துச்சு. இதுல கடைசியா அவங்க அம்மா ஒரு சில இடங்கள இன்னொரு டைலாக் வேற விட்டுருப்பாங்க, உனக்காண்டி நான் ஒரு இது மனப்பாடம் பண்ணிட்டு வந்தப்பான்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் மனப்பாடம் பண்ணி வேற சொல்லியிருப்பாங்க. அது அந்த விஷயம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அது வீட்டுக்குள்ள இருக்க முக்கால்வாசி பேர் அள வச்சுது. கடைசியில முத்துக்குமாரன் ஒரு வேலையை பார்த்தான். என்னன்னா, 18 வயசுக்கு அப்புறம் நான் வெளியே ஃபுல்லா வேலை வேலைன்னு ஓட ஆரம்பிச்சிட்டேன், இப்படி குடும்பத்துக்காண்டி ஓட ஆரம்பிச்சிட்டேன். நான் யார் என்னென்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி பெருசா உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டா இல்ல, நான் அப்பப்ப வருவேன், உங்களுக்காண்டி வந்து இருப்பேன். ஆனா உங்க பையன் ஃபுல்லா உங்களுக்காண்டி தான் ஓடிட்டு இருக்கான்னு உங்களுக்கு தெரியும். இப்ப பாருங்க, இதுதான் உங்க பையன், நான் இதுதான் இவ்வளவுதானா, இவ்வளவுதானா, இதுதான் உங்களுக்காண்டி உழைச்சிட்டு இருக்கேன், இப்போ சொல்லுங்க என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு அம்மா அப்பாட்ட கேட்கிறான். அவங்க அம்மா அப்பாட்ட கேட்கிறான். அந்த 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 மூமெண்ட் இருக்கு தெரியுமா, சத்தியமா நல்லா இருந்துச்சு ப்ரோ, சத்தியமா நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு எப்படின்னு தெரியல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுல அவங்க அம்மா திருப்பி எங்களுக்காண்டி தான் நீ கஷ்டப்படுற, இவ்வளோ கஷ்டப்படுறப்பா வாப்பா, அவ்வளோ அவ்வளோ இவ்வளோ இவ்வளோ பெரிய பெரிய ஆட்கள் இருக்குமா அந்த ஷோல வந்து நீ இவ்வளோ கஷ்டப்பட தெரியுமா, அது அது சூப்பரா. இதுல அவங்க அப்பா ஒரு க்ளூ விட்டு போயிட்டாங்க, அதை எவ்வளோ பேர் நோட் பண்ணிக்கிட்டு தெரியல. அவங்க அப்பா ஒரு வார்த்தையை விட்டாங்க, நீ வெளியே வாப்பா, டைட்டில் எடுத்துட்டு வெளியே வா, டைட்டில் வாங்கிட்டு நேரா நம்ம ஊருக்கு போயிட்டு கொண்டாடுறோம்ப்பா அப்படின்னு ஒன்று சொன்னாங்க தெரியுமா? எழுதுறா டைட்டில் பேர் அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. செமையா இருந்துச்சு ப்ரோ, ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. பிக் பாஸ்க்கு ஒரு நன்றி சொன்னாங்க பாருங்க கடைசியில. பிக் பாஸ் இந்த வாய்ப்பை என் பையனுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு, ரொம்ப நன்றி. வீட்டுக்குள்ள உள்ளவங்க ஒரு நன்றி. ஏன்னா இவங்க எல்லாமே ஏதோ ஒரு ஸ்டேஜில் இருந்தவங்க தானே, எல்லாமே ஒரு செலிபிரிட்டிஸ் மாதிரி தான் இவங்க எல்லாமே, ஓகேவா? அப்படி இருக்க நீங்க என் பையனெல்லாம் அந்த மாதிரி குறைச்சி பார்க்காம ஒரு மாதிரி உங்க கூட ஒரு இதாக பார்த்துக்கிட்டு இவ்வளோ தூரம் வழி நடத்தி கொண்டு வந்திருக்கீங்களா, அதுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசிட்டு போனாங்க. கடைசியில் இந்த போட்டோ எடுக்கும்போது அவங்க அம்மா அவங்க அப்பாவெல்லாம் அவன் தூக்குனதெல்லாம் பார்க்க ஒரு மாதிரி செம்மையா இருந்துச்சு. எனக்கு பர்சனலாக கனெக்ட் ஆயிருக்குது, உங்களுக்கு எப்படின்னு தெரியல. என் புள்ள என் புள்ள என் புள்ள, அழகான புள்ள அழகான புள்ள, எவ்வளோ அழகா இருக்கான், மெலிஞ்சிட்டு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே இருந்தாங்க பாருங்க. அது கனெக்ட் ஆகிட்டே இருக்குது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. 12 ஃபேமிலி வந்திருக்காங்க. நான் ஃபேமிலிஸை நான் சத்தியமாக குறைச்சு பார்க்க மாட்டேன், வாய்ப்பே கிடையாது. எல்லா ஃபேமிலியும் அவங்களும் பெருசு தான். ஆனால் உங்களுக்கு எந்த ஃபேமிலி பர்சனலாக கனெக்ட் ஆச்சு, இந்த ஃபேமிலி எனக்கு பர்சனலாக கனெக்ட் ஆச்சுன்னா எந்த ஃபேமிலி சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.